இது மாதிரி ஒரு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மூலயமா நான் இது பண்ணேன்டா நான் பாரு நான்லாம் வந்து இன்னைக்கு நான் போட்டேன்னா எனக்கு டெய்லியும் பேமெண்ட் ஆயிரம் ரூபாய் வருது ஐயாயிரம் ரூபாய் கட்டினா டெய்லி ஆயிரம் ரூபா வருதுன்னு சொல்லிட்டு அத கட்டினடா அது ஒரு ஸ்கீமு அது ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஒண்ணு கட்டுச்சு அப்புறமேட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்

அக்கௌண்ட் வந்து பெண்டிங் போன் அடிச்சு அடிச்சு பார்த்தா அந்த ஏஜென்ட் கிட்ட போன் அடிச்சு அடிச்சு பார்த்தா ஆ மேடம் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஆகிற மாதிரி தான் மேடம் எல்லாம் இந்த வந்து போன் இசிவு அந்த பேங்க் இசிவு பெண்டிங்ல தான் நிக்குது வந்துடும் மேடம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் சரி ஓகே அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணா நீங்க இன்னொரு ஐம்பது ரூபா கட்டுங்க உங்களுக்கு மொத்தமா வந்துடும் அப்படின்னு சொல்லி கட்ட சொல்லி இது பண்ணியாச்சு அதே ஆன்லைன்ல இதுலயே அதுக்குள்ளாரையே போய் கட்டுறது

எப்பா சாமி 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 ஆப்ப போய் பார்த்தா ஆப் இன்ஸ்டால் அது வந்து ஒரு வெப்சைட்ல போய் அந்த ஆப்ப வந்து இன்ஸ்டால் பண்ணுண்டா தம்பி பிளே ஸ்டோர்ல எல்லாம் ஆப் இருக்காது அது வெப்சைடு கூகுள் வெப்சைட்ல போயிட்டு அத போய் ஆப்ப போய் இது ஆன் பண்ணணும் அத இப்படி பண்ணி இப்படி மோசடி பண்ணிட்டாங்க அதெல்லாம் காணும் எப்படி கிடப்பேன் அவங்களாம் கிடையாது